எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இன்று அரியதொரு வீடியோ ஆடியோவை தர இருக்கின்றேன். அதாவது நமது மூட்டை சுவாமிகள் கணக்கன்பட்டியிலே ஜீவசமாதி அடைந்துள்ளார்கள் என்பது நமக்கு தெரியும். சுவாமிகள் அவர்கள் பிறந்த ஊரான கோம்பைப்பட்டியில் அவர் வாழ்ந்த இடம் மற்றும் அவர் குளித்த இடம், அவர் பல பேர்களுக்கு வியாதிகளை தீர்க்க மருந்தாக கொடுத்த புண்ணிய தீர்த்தமான பிரம்ம தீர்த்தம், அங்கு அமைந்த திருக்கோவில், அங்கு அமைந்துள்ள அன்னதான சாலையில் சுவாமி அவர்களுடைய ஐம்பொன் சிலை பிரதிஷ்டை, அச்சிலையை பிரதிஷ்டைக்கு உரிய அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்டு குருநாதர் சுவாமிகளின் வாக்கிற்கு இணங்க அவர் சொல்லியபடி மிக பெரும் விழாவாக சென்னையைச் சேர்ந்த கோதையாட்சி அவர்கள் செய்த அந்த அற்புத நிகழ்வு, அங்கு செய்யப்பட்ட மூட்டைசாமியின் ஐம்பொன் திருவுருவச் சிலைக்கு செய்யப்பட்ட 16 அபிஷேக ஆராதனை அலங்காரம் மற்றும் அவரது சுருக்க வாழ்க்கை வரலாறு என்று மிகச்சிறப்பான ஒரு விழா நடைபெற்றதை பற்றி சொல்ல இருக்கின்றேன். இந்த விழா எப்படி நடந்ததென்றால், இந்த விழா நடப்பதற்கு முன் ஆட்சி அவர்களுக்கு சுவாமி அவர்கள் அந்த தியான நிலைகள் தோன்றி இப்படி இப்படி செய்ய வேண்டும் என்ற அறிகுறிகளை காட்டி, பிறகு அங்கு நானும் வருவேன், அதேபோல் முருகா நீ வர வேண்டும் என்று கோதையாட்சி அவர்கள் வேண்ட திருமுருகனும் வருவதாக அந்த வாக்குறுதி அளிக்கப்பட்டதாக என்னிடம் சொன்னபோது நானும் வியப்படைந்தேன். ஆனால் அந்த நிகழ்வு மிக அதிசயமாக நிகழ்ந்தது. நிகழ்ந்த நிகழ்வை யார் யார் பார்த்தார்களோ தெரியவில்லை, நிறைய பேர் பார்த்திருக்கிறார்கள். நானும் தான் அருகிலே இருந்தேன். என் அருகிலே தான் அந்த முருகப்பெருமான் ஆகிய ஒருவர் வந்தார். சந்தனம் குங்குமம் வேண்டும் என்று சொன்னார். நாங்கள் சாமி சிலையை துடைத்து அதற்குரிய வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டிருந்த சமயத்தில் அபிஷேகம் எல்லாம் முடிந்து அவர்தான் திருமுருகன் என்று பின்னால் தான் நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் நான் அவரை உற்று கவனிக்கவில்லை. அதை ஒட்டியே நமது குருநாதர் மூட்டைசுவாமி அவர்களும் பிரசன்னமாகி இருக்கிறார். இப்படிப்பட்ட அந்த அதிசய நிகழ்வில் இருந்த அரிய வீடியோவை ஆடியோவை தான் உங்களுக்கு தர இருக்கின்றேன்.
ஓம் சற்குருமூர்த்தி
நமோ நமக. ஓம் ஓம் திருமுருகக் கடவுளே நமோ நமக. ஓம் பஞ்சபூத ஸ்தலம் அமர்ந்தாய் நமோ நமக. ஓம் ஜக்கம்மா கோவில் அருளே நமோ நமக. ஓம் சத்குருவே நமோ நமக. ஓம் சத்குருவே நமோ நமக. ஓம் சத்குருவே. இந்த அடுத்த தீபம் காமிச்சுங்க. நமோ நமக. ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் ஜக்கம்மா கோவில் அருளே நமோ நமக. ஓம் வீரப்பன் மலை வாசனே நமோ நமக. ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் கணக்கன்பட்டி கந்தனே நமோ நமக. ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் கோம்பை காட்டின் உயிரே நமோ நமக. ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் ஆனந்த பெருவாழ்வே நமோ நமக. ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் 18 சித்தரின் தேகமே நமோ நமக. ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் பாம்பாட்டி சித்தருக்கு திருக்கோவில் கண்டாய் நமோ நமக. ஓம் சத்குரு மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் பஞ்சபூத தலமர்ந்த மூட்டை சுவாமி நமோ நமக. ஓம் சத்குருவே நமோ நமக. இது எப்படி உள்ளதென்றால், அந்த திருப்புகழில் கருகடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்து உதித்து குழந்தை வடிவாகி கழுவி அங்கு எடுத்துச் சுரந்த முளையருந்த மிக்க கிடந்து கதறி அம் கைகொட்டி தவந்து நடமாடி அரை வடங்கள் கட்டி சதங்கை இடுக்கு தும்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிழந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்தமையும் உன் கருப்பை சித்தம் என்று பெறுவேனோ. ரவியிந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என இங்கு கத்தன் என்றும் நெடுநீலன் எரியது என்றும் ருத்திரன் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து போமேக அரிகதன் படை கர்த்தர் என்று அசுரர்தம் கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் வெச்சுற்ற பண்பின் மருகோனே அயனையும் புடைத்துச் சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமானே என்று அருணகிரிநாதர் அந்த திருமுருகப் பெருமானை பாடியது போல் அந்த முருகப்பெருமான் வந்த நிகழ்வு இருந்ததாகவே நான் நினைக்கின்றேன். அதாவது சூரியனும் தேவேந்திரனும் வெற்றி பொருந்திய வானரங்களுக்கு அரசராக விளங்கக்கூடிய சுக்ரீவனாக இருந்தாலும் சரி, வாலியாக இருந்தாலும் சரி, சமானமில்லாத நாராயணரது உந்திக்கமலத்தில் தோன்றிய உலகிற்கு இறைவனாகிய பிரம்மதேவனும் கரடைக்குலத்தின் அதிபதியாக உள்ள ராமாயண ஜாம்பவானும் அக்னி பகவானும் ஆற்றலில் சிறந்த ராமாயண நீலனும் உருத்திரமூர்த்தி அறிவு கல்வி ஞானம் ஒழுக்கமாய் எல்லாவற்றிலும் சிறந்த அனுமனாக விளங்கிய அந்த சிவபெருமான் அவதார தோற்றமான ஆஞ்சநேயரும் சமானமில்லாத தேவர்கள் யாவரும் இத்தன்மையுடைய வானர் குலத்தில் வந்து பிறந்து ஆரண்யத்தை அடைந்து அவ்வாரண்ய சிரேஷ்டர்களை அருமையான சேனைகளாகவும் சேனாதிபதிகளாகவும் ஏற்றுக்கொண்டு ராவணன், அசுர அரக்கன் ராவணன், இலங்கை வேந்தன், கும்பகர்ணன் போன்ற பெரு வீரர்களின் அரக்கர்களின் ஒற்றுமை மிக்க வீர மிகுந்த வம்சம் முழுவதையும் அழித்து வெற்றி பெற்று பாவங்களை நீக்குவரும் முக்தியை கொடுப்பவருமாகிய ராமமூர்த்தி மெச்சத்தகுந்த அருமை குணத்தை உடைய மருமனாக எழுந்தருளி இருப்பவரே பரங்குன்று வாழ் முருகனே என்கிறார். அதாவது ராமபிரானை பற்றி இங்கு ஏன் அந்த அருணகிரிநாதர் சொல்கிறார் என்றால், இப்படிப்பட்ட மாமனை அடைந்த மருகோடே, மருமகனை இப்படிப்பட்ட மாமனுக்கு மருகோடே என்று வானரங்களை சொல்லி, அனுமனை சொல்லி, சுக்ரீவன் வாலிகை சொல்லி, நீலனை சொல்லி, இவ்வாறு அனைத்து பேர்களையும் சொல்லி அவர்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய ராமபிரானின் மருமகனே என்று அந்த முருகப்பெருமானை வாழ்த்துவது போல் அந்த முருகப்பெருமான் அவர்கள் நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து அந்த சென்னையைச் சேர்ந்த அன்புக்குரிய மூட்டைசாமியின் பக்தர் கோதையாட்சி அவர்களும் என்னை போன்ற பாம்பாட்டி சித்தரின் திருக்கோவிலில் சுவாமி சொல்ல பணியாற்றிய என்னை போன்றவர்களும் மற்றும் இன்னும் பலரும் சேர்ந்து இந்த ஒருங்கிணைந்த பூஜையை நடத்திய போது எங்களுக்கு இதையெல்லாம் எப்படி முருகப்பெருமான் ராமபிரானின் மருமகன் என்று சொல்கிறாரோ, நாங்களெல்லாம் மூட்டைசாமியின் பக்தர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நடத்திய திருவிழாவாகத்தான் இதனை கருதுகின்றேன். பிரம்மன் செருக்குற்று வந்ததால் கோபித்து அவனுடைய சிரங்களில் ஓங்கி அறைந்து சிறையில் அடைத்து தானே உலக சிருஷ்டி கர்த்தாவாக இருந்து உலகங்களை எல்லாம் படைத்து காத்து ரட்சித்து பின்னர் பிரம்மனுக்கும் அடியார்களுக்கும் ஏனைய உயிர்களுக்கும் அந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற பெருமான் அந்த பிரணவ பொருளின் அந்த வேத பொருள் உண்மையை கேட்டு அதனை சிவனாரும் கேட்க அவர் காதிலே இவரே குருவாக அமர்ந்து அவர் சீடனாக அமர உபதேசித்த அந்த மந்திரம் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் போல் இந்த முருகப்பெருமான் இங்கு வந்தது இருந்தது போல் இருந்தது. அதாவது கருப்பையை சேர்ந்து 10 என்னும் எண்ணிக்கையுடைய மாதங்களை தாயார் தன் வயிற்றில் சுமந்து அந்த கருவை ஈன்று குழந்தையாக, அது முதிர்ந்து குழந்தையாக அந்த கடைவழியில் வந்து பிறந்து குழந்தையின் வடிவத்தை அடைந்து நீர் தெளித்து சுத்தம் செய்து எடுத்து தாயார் முளைப்பாலை உணவாக சுவைத்து ஓவென்று அது கதறி அழுது அழகிய கரத்தை ஒன்றோடு ஒன்று சேர்த்து கைதட்டி மகிழ்ந்து மார்பால் நீந்தி தவழ்ந்து அரைக்கான்களை இடுப்பில் கட்டி சதங்குகளை தரிக்க தகுந்த காதணிகளையும் இன்னும் திருவாபரணங்களையும் அணிந்து கொண்டு சரீரம் நன்றாக பலப்பட்டு வளர்ந்து ஆண்டுகள் நிறைந்து வாலிபனாய் அருமையான பெண்ணாய் ஆணாய் நட்பை பெற்று அதனால் வியாதிகளால் பீடிக்கப்பெற்று சுழற்சி அடைந்து இன்ப துன்பத்துக்கு ஏற்றாற் போல் அந்த குழந்தை வளர்கிறது அல்லவா? அது போலவே அந்த குழந்தை வளர்வது போலவே நாமும் பிறந்து வளர்கின்றோம். வளர்ந்த பொழுது இந்த முருகப்பெருமானால் அழிக்கப்பட்ட அந்த அசுரன் முருகப்பெருமானது திருக்கரத்தால் அழிக்கப்பட எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று நாம் நினைத்து ஆச்சரியப்படுகிறோம். அப்படிப்பட்ட முருகனானவர் நமது சுவாமி என்று நாம் சொல்லியிருக்கிறோம். அவரே முருகன், அவரே சிவன் என்று. அப்படிப்பட்ட சுவாமிகள் குழந்தையாக பிறந்து நாங்களும் தவழ்ந்து வளர்ந்து எங்கெங்கோ இருந்து வந்து ஒன்று கூடி அந்த பிரம்மதீர்த்த சுவாமிகள் பிறந்த கோம்பைப்பட்டியில் அவருக்கு அந்த பஞ்சலோக சிலையை பிரதிஷ்டை செய்த திருவிழா இருந்தது. முதன் முதலில் பஞ்சலோக சிலையானது நமது கோதையாட்சி அவர்களால் கும்பகோணத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு பிறகு அதற்குரிய பீடங்களும் தயார் செய்யப்பட்டு அந்த சிலையானது சாமியின் உத்தரவுப்படி அந்த கோம்பைப்பட்டியில் உள்ள அந்த பஞ்சபூத ஸ்தலமான அன்னதான சாலையில் சாமி குறிப்பிட்ட இடத்தில் இன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த குறிப்பிட்ட இடத்தில் பிரதிஷ்டை செய்யக்கூடிய பணியை என்னிடம் ஆட்சியவர்கள் கொடுத்ததற்கு அன்னாருக்கு இப்பொழுது நன்றி தெரிவிக்கவும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் இதுவும் சாமியின் உத்தரவுப்படியே நடந்தது என்று அவர்கள் என்னிடம் சொன்னார்கள். அந்த உத்தரவுப்படியே நானும் அந்த குருவிற்கு, அதாவது மூட்டை சாமியின் குருநாதராகிய பாம்பாட்டி சித்தருக்கு சங்கரன் கோவிலில் நான் எப்படி பூஜை செய்து அந்த கட்டிடங்கள் கட்ட எவ்வாறு நான் என் உள்ளன்போடு பாடுபட்டனோ அதே போலவே மூட்டை சுவாமி அவர்களுக்கும், அதாவது பாம்பாட்டித்தரின் சீடருக்கும் நான் பூஜை செய்யும் பாக்கியம் கிடைத்ததே என்று பெருமை கொண்டு நான் அந்த பூஜையை மனமொன்றி முதலிலிருந்து செய்ய ஆரம்பித்தேன். சுவாமியின் திருவுருவச் சிலையை நன்றாக துடைத்து பிறகு அதற்குரிய அந்த அபிஷேகங்களை, அதாவது முதலில் நமது அந்த பிரம்மதீர்த்த அபிஷேகம், அது கங்கை நதிக்கு இணையானது, வைகை நதிக்கு இணையானது, காவிரி நதிக்கு இணையானது. அந்த வைகை நதி அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதன் பின்பு எண்ணெய் அபிஷேகம், அதன் பின்பு சுவாமி அவர்கள் அந்த அதாவது குடிசிறக்க கொடி பறக்கும் கொற்றவனின் நாட்டினிலே முடிவாழ முதல்வாழ முழுயோகம் பெற வேண்டி அடியவனின் திருவுடலில் அருள் இளநீர் ஊற்றுகிறோம் என்று சொல்வதைப் போல் அந்த மூட்டை சுவாமி அவருக்கு இளநீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. அப்புறம் பாலபிஷேகம் செய்யப்பட்டது. நமக்கு பக்தர்களுக்கெல்லாம் நீண்ட ஆயுள் வேண்டியும் தொடர்ந்து மூட்டைசாமியின் பக்தர்களாக நீடித்து இருக்கவும் ஆள் போல தழைக்க வேண்டும், அருகு போல் வளர வேண்டும், பாலாற்று மணலை விட பல நாட்கள் வாழ வேண்டும், பாலமுத தேனெடுத்து பாங்காக ஊற்றுகிறோம், நாள்தோறும் குளித்திடுக, நன்மைகளை மூட்டைசாமி எங்களுக்கு தந்திடுக என்று சொல்லி பாலபிஷேகம் செய்து, ஒளியாலே மணிக்கழகு, உயர்கலையால் சிலைக்கழகு, நலியாத வாழ்க்கைக்கு நன்மக்கள் பேரழகு, பொலிவான தைரமுதை உன் பொன்னுடலில் மூட்டை சுவாமியே உன் பொன்னுடலில் ஊற்றுகிறோம், வளமெல்லாம் எங்களுக்கு தந்திடுக, வான் சிறக்க குளித்திடுக என்று அந்த தயிரால் அபிஷேகம் செய்தோம். உண்மையிலேயே இந்த பூஜை ஆரம்பிப்பதற்கு முன் நேற்று கடுமையான மழை. அது எங்கு? பழனியிலே மழை இல்லை, மூட்டைசாமி ஜீவ சமாதியான கணக்கன்பட்டியிலே தூறலான மழைதான். ஆனால் மூட்டைசாமி அந்த பிறந்த ஊரான கோம்பைப்பட்டியிலே அந்த பிரம்ம தீர்த்தம் அமைந்த அந்த பஞ்சபூத ஸ்தலத்திலே மட்டும் மிக கடுமையான மழை. நாங்கள் கூட, நானும் கோதையாட்சியும் பேசிக் கொண்டிருக்கும் போது கூட, சாமி ஏதாவது தவறாக செய்திருந்தால் மன்னித்தருளுங்கள், மழையை நிப்பாட்டி பக்தர்கள் வந்தருள வேண்டுங்கள், சமைத்து வைத்த உணவு வீணாகிவிடக்கூடாது என்றெல்லாம் இறைஞ்சினோம். மழை சரியான மழை, வலுத்த மழை. ஆனால் அந்த கோம்பைப்பட்டியை சுற்றியுள்ள இடத்திற்கு மட்டுமே மழை. மழை பெய்து அங்குள்ள அந்த கர்மா வினைகளை எல்லாம் நீக்கி இடத்தை புனிதமாக்கி எங்களுக்கு மிகச் சிறப்பான வரவேற்பை அஷ்டதிக்கு பாலகரில் ஒருவரான வருண பகவான் கொடுத்தார் என்றே சொல்ல வேண்டும். அப்படி கொடுத்த அந்த மழையானது இன்று காலையில் ஒரு சிறிது மழை இல்லாமல் மிக நன்றாகவே இருந்த பொழுதுதான் நாங்கள் சிலை பிரதிஷ்டை செய்தோம். அந்த சிலை பிரதிஷ்டையின் போது நாங்கள் நினைத்து கொண்டு இருந்தது என்னவென்றால், சுவாமிகள் அவர்கள் தயவு செய்து 2 மணி வரை இந்த மழையை நிப்பாட்டி வைக்க வேண்டும், பக்தர்கள் வந்து இந்த அபிஷேகத்தை காண வேண்டும், சிலை பிரதிஷ்டையில் கலந்து கொள்ள வேண்டும், பிரசாதங்களை பெற வேண்டும், அன்னதானம் சாப்பிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டோம். அதன்படியே எல்லாமே நடந்தது. அதிலேயும் கோதையாட்சி அவர்களுடைய ஏற்பாடு மிக மிகச் சிறப்பு. ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அந்த குருநாதருக்காக அவர்களே அவர்களது வேலையாட்களோடு சேர்ந்து கிட்டத்தட்ட நமது செட்டிநாட்டு பலகாரம் என்று சொல்லக்கூடிய தேன்குழல், பெரிய முறுக்கு, மணகோலம், அதிரசம், சீப்புச்சீடை, மிக்சர், காராச்சேவு, கடலை மிட்டாய், மிட்டாய், இன்னும் பல பொருட்களை அவர்களே மைசூர் பாகு தங்கள் கைகளால் செய்து, அதாவது எங்கள் செட்டிநாட்டு பகுதியிலே பெண் பிள்ளைகள் கல்யாணம் என்றால், அதாவது பெண்டுகள் கல்யாணம் என்று சொல்லுவோம், பெண் பிள்ளைகள் கல்யாணம் என்றால் நாங்கள் சீர் பரப்புவது வழக்கம். கிட்டத்தட்ட 2 வளவு 1 வளவு அளவுக்கு 2 மாடிகளிலே இந்த சீர்களை பரப்பி அந்த கல்யாணத்தில் கலந்து கொண்ட வந்த அனைவரும் அதனை பார்ப்பார்கள். அதுபோல இன்று சுவாமிகளுக்கு சீர் பரப்பி செய்ய வேண்டும். முதல் வருடமும் அப்படித்தான் அந்த கோதையாட்சியர்கள் செய்திருந்தார்கள். அதே போல இந்த வருடமும் அவர்கள் கையால் தயாரிக்கப்பட்ட அந்த பதார்த்தங்களை எல்லாம் கொண்டு வந்து வைத்து சுவாமி அவர்களுக்கு பிறந்த நாள் கேக், மனிதனுக்கு வெட்டுவது போல் பிறந்த நாள் கேக் செய்து அதனையும் கொண்டு வந்து வைத்து 32 தட்டுகளிலே சீரை பரப்பி 18 சித்திரர்களுக்கு 18 விளக்குகளை ஏற்றி மிக பிரமாதமாக இந்த விழா சிறப்புற ஆரம்பிக்க அவர்கள் ஏற்பாடு செய்து வைத்திருந்தார்கள். நாங்கள் போய் வெறுமனே தான் கலந்து கொண்டோம், மந்திரங்கள் தான் சொன்னோம், அபிஷேகங்கள் தான் செய்தோம். பெரும்பாடு அவர்கள் பாடுதான். ஆனால் இது அவர்களுடைய குருபக்தியையுமே காட்டுகிறது. இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், சாமிக்கு என்ன படைக்கப்பட்டது, என்ன செய்யப்பட்டது என்று தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. எத்தனை விதமான டர்பன்கள் சாமிக்கு, சாமி தலையிலே அணிவதற்கு எத்தனை விதமான மாப்பிள்ளை டர்பன்கள், எத்தனை விதமான பட்டு துணிகள், அவ்வளவும் ஒரிஜினல் பட்டு துணிகள், எத்தனை விதமான பச்சை வேட்டிகள் துண்டுகள், எத்தனை விதமான தட்டுக்கள், மிகப்பெரிய மண் அகல் விளக்கில் 18 சித்தர்களுக்கு விளக்குகள் என்று தடபுடலான விருந்து சுவாமிகளுக்கு அங்கு நடந்தது. அப்பொழுது தேன் அபிஷேகம் செய்யும் பொழுது நான் பாடிய பாடல் அது. வான் பொழிய வேண்டுகிறோம், வளம் சிறக்க வேண்டுகிறோம். நான் இது பாடும் பொழுது வான் பொழியவில்லை, முதல் நாள் பொழிந்து விட்டதல்லவா. நான் இதை பாடும் பொழுதே மனதிற்குள் இணைந்து விட்டேன். வானமே, வர்ண பகவானே, வான் பொழிய வேண்டும், இப்பொழுது அல்ல, எங்கள் பூஜைகள் முடிந்த பிறகு வளம் கொளிக்க வேண்டும். நாங்கள் பூஜைகள் முடிந்து வெளியே செல்லும் பொழுது இந்த சுற்றியுள்ள அந்த காடுகளெல்லாம் பயிர் பச்சைகள் தழைத்து வளம் கொளிக்க வேண்டும். எவ்வளவு பெரிய பேராசை எனக்கு பாருங்கள். மழை பொழிய வேண்டும், அதுவும் பூஜை முடியும் வரை பொழியக்கூடாது. பூஜை முடிந்த பிறகு மக்கள் சாப்பிட்ட பிறகு, பிரசாதங்கள் உண்ட பிறகு, அன்னதானம் சாப்பிட்ட பிறகு மழை பொழிய வேண்டுமா? அதிலே அந்த காடுகளிலே உள்ள பயிர் பச்சை செழித்து வளர வேண்டுமாம். இவ்வளவு பேராசையா எனக்கு குருநாதா, மன்னித்து விடுங்கள். வான்பொழிய வேண்டுகிறோம், வளம் சிறக்க வேண்டுகிறோம், கோன் சிறக்க வேண்டுகிறோம், குடி சிறக்க வேண்டுகிறோம், ஊன் சிறக்க வேண்டுகிறோம், ஒளி சிறக்க வேண்டுகிறோம், தேன் அமுதை உனக்கு ஊற்றுகிறோம், தெல்லமுதில் மூட்டை சாமி குருநாதா குளித்திடுக என்று பாடினேன். அப்புறம் பஞ்சாமிர்த அபிஷேகம் குவியும் போது செய்யும் போது செல்வம் குவிய வேண்டும். பாருங்கள், பஞ்சாமிர்த அபிஷேகம் குவியும் போதுன்னு சொல்றேன். அப்ப செல்வம் குவிய வேண்டும் என்ற எண்ணம் இருந்த காரணத்தால் இதை பார்க்கும் பக்தர் அனைவருக்கும் செல்வம் குவிய வேண்டும் என்று கருதி செல்வங்கள் பல வேண்டி சீரான புகழ் வேண்டி பல்வளமும் பெற வேண்டி பணிகின்றோம் உன்னடியை. நல்ல பஞ்சாமிர்த அமிர்தத்தை நயமுடனே உன் மேனியிலே பொழிகின்றோம். வெல்கின்ற வழிதருக கோம்பைப்பட்டியில் அமைந்திட்ட குருநாதா மூட்டைசாமி எங்களுக்கு வெற்றியையே தந்திடுக என்றேன். அப்புறம் நறுமஞ்சன பொடி திரவிய அபிஷேகம் அது செய்யும் பொழுது யாராவது கடனுடன் பக்தர்கள் வந்திருப்பார்களே, அந்த கடன் தீர வேண்டுமே என்று கருதி வறுமை செய்த ஆட்சியினால் வந்த பெரும் கடனேட்டின் சிறுமைகனை போக்கு இங்கு வந்தவர்க்கு சீருடனே வாழுதற்கு நறுமஞ்சன பொடியெடுத்து நல்லுடலில் காப்பிடுகிறேன் குருநாதா கருமணியே ஏற்றிடுக, கனிந்து நிதம் குளித்திடுக, கடனையெல்லாம் அடைத்திடுக, கடனையெல்லாம் அடைத்திடுக என்றேன். அந்த கடனை அடைப்பதை சொல்லும் பொழுது சாமிகள் சொன்ன ஒரு ஞாபகம் வருகிறது. ஏண்டா ஓ நோக்கத்துக்கு கடனை வாங்கி வச்சுட்டு அடைக்கிறதுக்கு நான் என்ன பைனான்ஸா நடத்துறேன் அப்படின்னு சாமி ஒரு தடவை எங்கிட்ட நேரில் 2002 சொல்லியிருக்காரு. அந்த ஞாபகம் வந்துருச்சு. அப்புறம் சந்தன அபிஷேகம், இது புகழ் வேண்டி செய்யப்பட்ட அபிஷேகம். இந்த புகழ் வேண்டி செய்யப்பட்ட அபிஷேகத்தில் மங்காத புகழுக்கும் மாறாத எங்கள் அன்புக்கும் தங்கும் நற்பொருள் வேண்டி தகமிசேர் வளம் வேண்டி சிங்கார மலைக்காட்டின் சீரான சந்தனத்தை, அத்திரி மலைக்காட்டின் சந்தனத்தை உன் அங்கமதில் காப்பிடுகின்றேன். அழகிலே குருநாதா, அழகான குருநாதன் சிலை அவ்வளவு ஒரு அழகு, சிலை அழகா, அதன் கலை அழகா, செய்த சிற்பி அழகா அழகா அல்லது என் தமிழ் அழகா என்று எனக்கு தெரியவில்லை. குருநாதன் அவ்வளவு அழகாக அந்த சந்தன அபிஷேகத்திலே ஜொலித்தார். அதன் பிறகு அங்கு வந்திருக்கும் பெண்கள் மாணவ மாணவிகளுக்கு கல்வி சிறக்க வேண்டி பன்னீரால் அபிஷேகம் குருநாதனுக்கு செய்தோம். வல்வினைகள் வாராது வாழ்வென்றும் சிறந்திடவே கல்வி கடல் ஊற்றை காலமெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு தந்திடவே பல்ரோஜா பன்னீரும் பனிமலரின் சாரமும் நல்லுடலில் ஊற்றுகிறோம், நனைநிதம் குளித்திருக்க என்றேன். கடைசி விபூதி அபிஷேகம், அதாவது இவ்வுலகில் மட்டும் நலமல்ல, விண்ணுலகிலும், மண்ணுலகில் மட்டுமல்லாமல் விண்ணுலகிலும், அந்த மூன்று உலகிலும் எங்களுக்கு நலம் வேண்டும் என்று சொல்லி குருநாதன் மேனி எங்கும், அதாவது அவர் திருச்சமாதி அடைந்த போது அவரது மேனி எங்கும் விபூதி காப்பிடப்பட்டது நினைவிற்கு வந்தது. அதேபோல் அந்த குருநாதன் மேனியினை, அந்த சிலையினை தொடும் பொழுது மிகவும் மென்மையாகவே அந்த சிலை இருந்தது. ஒருவேளை குருநாதர் அந்த சிலைக்குள் தான் வந்து இருந்தாரோ தெரியவில்லை. அந்த விபூதி அபிஷேகம் செய்வதற்கு முன்னால் நான் மூட்டைசாமி என் குருநாதர் அவர்களை வேண்டிக் கொண்டேன். குருநாதா, தாங்கள் கண்டிப்பாக, அதாவது கிழக்கு திசை நோக்கி அவரை அமர வைத்து அபிஷேகம் செய்து கொண்டிருந்தோம். அந்த வடக்கு திசை வாசல் பக்கம், அந்த தெற்கு திசை அந்த வாசலுக்கு எதிர்ப்புறம் ஜன்னலோடு அமர்ந்தது. அதில் அந்த மலையின் அடிச்சுவடோடு பின்புலம் தெரிந்தது. இந்த மலையிலே எனக்கு காட்சி தர வேண்டும் குருநாதா, விபூதி அபிஷேகத்திற்கு என்று முதல் அபிஷேகம் செய்யும் பொழுதே வேண்டிக் கொண்டேன். அதே போலவே குருநாதர் அங்கு வந்து காட்சி கொடுத்தார். கம்பையை எடுத்துக்கொண்டு மூட்டையும் பக்கத்தில் வைத்துக்கொண்டு காட்சி கொடுத்தார். ஆனால் அந்த விபூதி அபிஷேகம் செய்யும் பொழுது மிகவும் சந்தோஷத்துடன் முக்தியை தந்திடவும், மூவுலகில் சிறந்திடவும், பக்தியை வளர்த்திடவும், பாரனைத்தும் வென்றிடவும் சக்தி அருள் திருநீரு சார்ந்த நல் மருந்தமுதை காப்பிட்டு வணங்குகின்றோம், கனிந்து நிதம் மகிழ்ந்திடுக என்று அந்த விபூதி அபிஷேகத்தை செய்தேன். பிறகு குருநாதருக்கு இறுதியாக சொர்ணாபிஷேகம் செய்தோம். அதாவது இந்த சொர்ணாபிஷேகம் இங்கு உழைப்பவர் அனைவருக்கும் நல்ல வாழ்வு வேண்டும் என்று கருதி அந்த சொர்ணாபிஷேகத்தை செய்தோம். சாமியை வேண்டுபவர் யாருக்கும் நல்ல வாழ்வு வேண்டும் என்று சொல்லி சொர்ணாபிஷேகத்தை செய்தோம். அங்கு வந்திருந்த பக்தர் அனைவரும் தாங்கள் அணிந்திருந்த நகைகளை சொர்ணாபிஷேகத்திற்கு கொடுத்தார்கள். உழைப்பவர் வாழ்வில் என்றும் உன்னத மகிழ்ச்சி வேண்டும், பிழைப்பவர் பேணும் இன்பம் பெறுகின்ற லாபம் வேண்டும், அழைப்பையும் ஏற்க வேண்டி அழகு பொன் சொர்ணம் தந்தோம், தங்கத்தில் குளித்திடுக, தங்கும் அருள் தந்திடுக என்று அந்த சொர்ணாபிஷேகத்தை முடித்து சுவாமி அவர்களின் அந்த திருமந்திரங்களை போற்றுகளை சொல்லி பாம்பாட்டி சித்தரின் பாடல்களையும் பாடி அந்த சுவாமி அவர்களுக்கு மிக பிரமாதமான அலங்காரங்கள் செய்து தீப தூபாராதனைகள் காட்டி பூஜையை முடித்து வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் தந்து பிறகு அவர்கள் அனைவரும் அன்னதானம் உண்ண ஏற்பாடுகள் நடந்திருந்தது. அதையும் அவர்கள் சாப்பிட்டு மகிழ நாங்கள் எல்லாம் பேசிக்கொண்டோம். இனி நேற்று வந்த மழை பெரிதல்ல, இன்று நாம் செய்த அபிஷேகம் எல்லாம் சரியானது தானா? நாம் ஒழுங்கான முறையில் குருநாதரை பிரதிஷ்டை செய்தோமா? நாம் சரியான முறையில் மந்திரங்கள் சொன்னோமா என்பதற்கு அஷ்டதிக்கு பாலகர் ஒருவரான வருண பகவான் இப்பொழுது கண்டிப்பாக ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். கோதையாச்சி, இப்பொழுது மழை வர வேண்டும். நேற்று வந்த மழை அதிசயம் அல்ல, நேற்று நின்ற மழையும் அதிசயம் அல்ல என்று நான் சொல்லி முடிப்பதற்கு முன் தூவானம் போல் அழகான மழை 15 நிமிடங்களுக்கு பெய்து நான் ஏற்றுக்கொண்டேன். அஷ்டதிக்கு பாலகர்களில் ஒருவனாகிய நானே அதற்கு சாட்சி என்று வருண பகவான் சொல்வது போல் அந்த மழை நீரானது வழிந்து அந்த கோம்பைப்பட்டியை எங்கும் நனைத்து, கோம்பைப்பட்டியில் மட்டும்தான் இன்று மழை. நமது பாம்பாட்டி சித்தரின் அந்த குருவாக பெற்ற மூட்டைசாமி அவர்களுடைய திருச்சமாதி கணக்கன்பட்டியில் கூட மழை இல்லை, பழனியிலே மழை இல்லை. கோம்பைப்பட்டியில் எங்கள் பூஜையை ஏற்றுக்கொண்டு குருநாதர் பெய்துவித்த மலையிலே நனைந்து நாங்களும் பிரம்மதீர்த்தம் சென்று, நாங்களும் ஜக்கம்மா கோவில் சென்று பிறகு சுவாமி அவர்களை மீண்டும் வணங்கி நாங்கள் இனிதாக விடைபெற்று எங்களது ஊருக்கு வந்தோம். இதற்கிடையில் சில நிகழ்வுகள் நடைபெற்றது. அந்த நிகழ்வுகளை நாளை இரண்டாவது பார்ட் வீடியோவாக தருகின்றேன். நன்றி, வணக்கம்.